அதன் பிறகு அவருடைய கரத்தால் வாதாபி எனதாபி இருவரும் அடிய வேண்டும். ஆகையால் இப்பொழுது காஞ்சியில் காமாட்சியாக அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
ஆமா ஆமா சாமியை
இப்பொழுது யாரை சந்திக்க வேண்டும் தெரியுமா? சுவாமி
காமாட்சியை சந்திக்க வேண்டும். காமாட்சியை சந்தித்தால்தான் தகுந்த மார்க்கம் கிடைக்கும் என்று காமாட்சி பம்பா நதிக்கரையில் இருந்து மீண்டும் அழைத்திருக்கிறேன். என் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறாள். அன்னவளை சந்தித்து அவரிடத்திலே மொய்தால் நல்லதொரு மார்க்கம் கிடைக்கும். பார்க்கிறேன்.
சுவாமி சுவாமி ஐயா தில்லை எம்பாள நாதனே
தில்லையம்பல நாதனே
எனது சுவாமி தில்லை அம்பல நாதனே
எனது சாமி தில்லையம்பல நாதனே.
தில்லை அம்பல நாதா திருமண
தில்லை எம்பலநாதா திரிபுரம் எரித்த தேவா.
தில்லை அம்பல நாதா திருமண தேவா
தில்லை எம்பலநாதா திரிபுரம் எரித்த தேவா.
தேவி உந்தன் பாதமாதை வந்தனம் செய்தேன்.
தேவை வந்தன் பாதமாதை வந்தனம் செய்தேன்.
இந்த தேவி உந்தன் பாதம் நான் பணிந்தேன் சுவாமி.
பக்தியாக போற்றி செய்த சுவாமி.
போற்றி செய்தேன் இறைவா. அந்த கங்கையை சடையில் வைத்து திங்களை தரித்தவர்,
திங்கையை சடையில் வைத்து திங்களை தரித்தவரே.
கங்கையை சடையில் வைத்து திங்களை தரித்தவர் தேவியாக போற்றி செய்தேன் சுவாமி. உன் பாதமதை நான் பணிந்தேன் சுவாமி. போற்றி செய்தேன் இறைவா. பொற்பாத பொற்பிடை செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு இடபாகத்தில் அமரக்கூடிய உமையவள் உமா பார்வதா சிறந்தாழ்ந்த வணக்கம்
காமாட்சி, மங்களம் உண்டாகட்டும்.
சுவாமி.
இருந்தாலும் கைலாயத்திலே உனக்கும் எனக்கும் ஏற்பட்டது வாக்குவாதம்.
ஆமா,
வாக்குவாதத்தின் காரணமாக என் இடபாகத்திலே இருந்து நீ பிரிந்து சென்று விட்டாய். பிரிந்து சென்றவள் எங்கே சென்றாய்?
எங்கே?
காஞ்சிமா நகருக்கு பம்பா நதிக்கரையிலே சென்று லிங்கம் அமைத்து அதை ஸ்தாபனம் செய்தால் என்னை வணங்கி வந்தால் அங்கு நான் வந்து உனக்கு காட்சியளிப்பேன் என்று உனக்கு நான் வாக்கு கொடுத்தேன்.
ஆமா ஆமா,
ஆனால் நீயும் சென்றாய். காஞ்சி மாநகரம் சென்று ஆனால் மணலால் லிங்கம் அமைத்து என்னையே கோரி சிவா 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 என்று கடும் தவம் புரிந்தாய். நானும் வந்தேன், உனக்கு வரத்தை கொடுக்க வேண்டும், இடபாகத்தை கொடுக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன்.
அப்படியா?
அந்த நேரத்தில் நீ என்ன செய்தாய்?
என்ன?
காமமே ஆட்சியான காரணத்தினால் என்னை கட்டி பிடிக்க வந்தாய். காமமே ஆட்சியான காரணத்தினால் இன்று முதல் இந்த காஞ்சிமா நகரத்தில் காமாட்சி அம்மனாக திகழ வேண்டும். நான் ஏகாம்பர நாதனாக திகழ்ந்து நாட்டு மக்களுக்கெல்லாம் காட்சியளிக்க வேண்டும் என்று உரைத்தேன்.
ஆமாம் சுவாமி.
நம்முடைய வாக்குவாதம் அதோடு முடிந்துவிட்டது. இருந்தாலும் வாக்குவாதத்திற்கு இதுவல்ல நேரம்.
வேற எது?
பெரும் ஆபத்து நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
ஆபத்தா?
ஆமா, அதோ பார், தேவர்களெல்லாம் விட்டார்கள்.
யாருக்கு ஆபத்து?
ஐயோ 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 என்று கூவுகிறார்கள், கதறுகிறார்கள்.
அபயம் என்று உரைக்கிறார்களா?
ஆமா, ஏன் எதற்காக தெரியுமா?
ஏன், எதற்காக?
ரத்தனகிரி கோட்டையை ஆண்டு வரக்கூடியவன் வாதாபி எனதாபி என்ற இரு அரக்கர்கள் தோன்றி அவர்கள் என்னிடத்திலே வரத்தை பெற்றது.
இறைவா,
காமாட்சி, அப்படிப்பட்ட இரு அரக்கர்கள் ஒரு நேரத்தில் தோன்றி அவர்கள் கடும் தவம் புரிந்தார்கள் என்னையே கோரி. அதனால் அவர்களுக்கு மனமிறங்கி நான் வரத்தை கொடுத்தேன்.
அப்படியா?
என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்?
பஞ்சபூதம் ஐந்து என்று சொல்லக்கூடிய நீர், நிலம், காற்று, ஆகாயம், வானம் என்று சொல்லக்கூடிய ஐந்து வரத்தை கேட்டார்கள். ஆனால் என்னுடைய மைத்துனர் சூது மார்க்கமாக அக்னி என்ற வரத்தை கேட்கும் போது அந்த கலைவானிடத்திலே அந்த வார்த்தையை வராமல் தடுத்து விட்டார்.
தடுத்து விட்டார்கள்.
ஆமாம், அவன் அழிய வேண்டுமென்றால் அக்னியே பிறந்த ஒருவனால் மட்டும்தான் அந்த வாதாபி எனதாபி என்ற அரக்கர்கள் அழிவார்கள்.
இறைவா, அத்தனைய அறிந்தவள், தெரிந்தவள், புரிந்தவள், உணர்ந்தவள், அத்தனையும் அறிந்து கொண்ட உலகால நாயகி உமா பார்வதா, இது எனக்கு எப்பொழுது தெரிந்து விட்டது.
உண்மை. ஆமா, அப்படியா?
ஆமாம் சுவாமி.
அடடே.
ஆமா இறைவா, அந்த அரக்கர்களை அடிக்க வேண்டும் என்றால் இப்பொழுதே ஏகத்தை தொடங்க வேண்டும்.
வேண்டுமென்றால் அதற்கு முன்பதாக முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது.
என்ன என்ன சுவாமி?
மறந்து விட்டாயா நீ? நம்முடைய மகள் இருக்கிறாள் அல்லவா?
ஆமா, அசேந்தி.
நம்முடைய மகள் அசேந்திருக்கிறாள்.
ஆமா.
அசேந்தியை அழைத்து ஜம்பு மகாரிஷியை அழைத்து இருவருக்கும் திருமணத்தை செய்தால் அந்த யாகத்தில் ஓர் சிறிய பிள்ளையாக பிறப்பான்.
அப்படியா?
5 வயது சிறுவனாக பிறந்து அக்னியை தோன்றி அவனால் தான் அவனுக்கு அழிவு.
அப்படி என்றால் புறப்பட்டு வாருங்கள்.
நம்முடைய மகளை பார்க்க வேண்டும்.
பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. பாவை முகத்தை பார்த்தா ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை.
பாவையின் முகத்தை நான் பாட்டொன்று கேட்டேன்.
பரவசமானே நான் அதை பாடவில்லை.
ஓய்
பாவைய முகத்தை பார்த்தார் நான் அதை பாடவில்லை. கூடொன்று கண்டேன், குயில்களை கண்டேன், குரலால் அழைக்கவில்லை, குரலால் அழைக்கவில்லை.
ஓய், ஊரொன்று கண்டேன்.
ஏடொன்று கண்டேன், எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை. போய் நான் அதை எழுதவில்லை. குணமோ அறிவோ நிறைந்தவர் என்ன யாரோடும் பேசவில்லை, யாரோடும் பேசவில்லை. ஆடி முடிந்தது அவன் என்று பாடிய பழங்கிட உள்ள முடிந்தது நாடுகள் காதல் கண்டானே. அவர் சொன்ன வார்த்தை நான் மட்டும் கேட்டேன், சிரித்தார் காணவில்லை, போய் சிரித்தார் காணவில்லை.
அவர் சொன்ன வார்த்தை